யார் ரெக்கார்ட் பண்ணுறது?
அவனு நம்புண்டா என்னடா ஆனா முடியலையே, ஆறு வந்தது, பல பிரச்சனை
நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்களா? சும்மா இல்லை, நான் சும்மா பண்ணுறேன்டா டேய்.
கதம் கதம் கதம். ஆனா பண்ணிடும்டா நம்ம நினைச்சா பண்ணிடணும். கண்டிப்பா பண்ணிடணும். யாரும் குத்திக்க முடியாது. சில சிக்கல்கள் கடந்து போகலாம். என்ன ஊரா இருந்தாலும் ஊர் மூணே பேர் நடந்து போகலாம். ஏன் முடியாது? ஆ ஆ அதான் நம்ம சும்மா நின்று மாதிரி நின்றுந்தா போதும். ரெண்டாவது மேட்ச் யாருமே பண்ண முடியாத மாதிரி பண்ணாங்க. இந்த கப் மேட்ச் எவ்வளோ சிறப்பாக டான்ஸ் இந்தியாவிலே அப்படி இல்லாத, தமிழ்நாட்டிலே அப்படி இல்லாத ஒரு மேட்ச் நடக்கும். தொடர்ந்து சொல்கிறேன். ஆமாடா, ஆமாம், ஆமாடா. கேப்டன் இதெல்லாம் மறவாத ஒரு கிரவுண்டாடா. அதை பார்த்தா இவங்களும் இந்த கிரவுண்டு எப்படி நாம தான் ஃபர்ஸ்ட் முன்னோடி, ரெண்டாவது தான் இவங்க சிறப்பாக வாழ்த்துறாங்க. ரெண்டு அஞ்சு தான்
ஏ அடுத்த டீம் சொல்லு மாமா.
சீருடை வழங்கிய ராஜேஷ் பாபா அவர்களை வருக வருக என விளக்கம் சார்பாக வரவேற்று வாழ்த்துகிறோம். ரெண்டு அஞ்சு. அடுத்ததாக விளையாடக்கூடிய அணிகள் காட்டனூர் மற்றும் மெமிசி அணியினர் களத்தில் என்ன தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சீருடை வழங்கிய ராஜேஷ் பாபா மற்றும் பூவரசன் பிடி அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம். எடுத்துட்டாங்க. அருமை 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 அருமை. சிறப்பான பிடி, சிறப்பான பிடி. அருமையாக விளையாடுகிறார்கள்.
இதுக்கே திட்டுவான் பாரு பூவரசன்.
நல்ல பிடி.
இதுக்கே திட்டுவான் பூவரசன்.
அருமை அருமை அருமை.
ஆ? இதுக்கே திட்டுவான் பூவரசன் பாரு.
பழைய பிளேயருக்கும் புதிதாக இருக்கக்கூடிய சின்ன பசங்க விளையாட்டு சிறப்பா இருக்கு, சிறப்பா இருக்குது.
இவன் டீம் கொடுத்ததே முருகன்.
பொதுமக்கள் அத்தனை பேர் பார்க்கறாங்க, சிறப்பா இருக்குது.
முருகன் என்ன டீம் பேரு? முருகன் பிரதர்ஸ்.
பசங்க பறந்து பறந்து ஆடுறாங்க, பறந்து பறந்து ஆடுறாங்க, பறந்து பறந்து சொல்றாங்க.
முருகன் பிரதர்ஸ். இவன் கொங்கு மேட்ரிக்குன்னு கொடுத்தாங்க.
வெல் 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 வெல்.
ஸ்கூல் டீம் அப்படி கொடுக்கக்கூடாது.
வாழ்த்துகள் வாழ்த்துகள் வாழ்த்துகள்.
ஆமாம் ஆமாம், ஸ்கூல் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இதுதான்.
ஏன் மருதம் ஸ்கூல்லாம் தரலையா? அதுக்கு என்ன கேஎம் ஸ்கூல் ஏற்றி
மிக சிறந்த அப்பல்ஸ் பிளேயர் ரைடர், மிக சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். இவர் விளையாடாத விளையாட்டு கிடையாது. அருமையான விளையாட்டு வீரர். அவரை நல்ல சிறந்த விளையாட்டு வீரர். அடுத்ததாக விளையாடக்கூடிய இரு அணிகள் மெனசி மற்றும் காட்டனூர்.
இதை சொல்லியா?
எம்எஸ்
ஆ.
எத்தனாவது பரிசுன்னு சொல்லு.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்கிய ரமேஷ் கோழிப்பண்ணை எல்லம்பட்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
பேச மாமா. ஏ யாரு சண்டை போடுறாங்க, நடுவர் திருப்பி இறுதி சொல்ல
அடுத்ததாக நடுவு திருப்பிய இறுதியானது உறுதியானது.
அந்த ஆறாம் நம்பரு கதறமுட்டியா கதறமுட்டியா அந்த ஆறாம் நம்பரு
யாரும் பிளேயர்லாம் பேசக்கூடாது. அப்புறம் பாயிண்ட் நடுவர் கொடுத்துட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆஃப் டைம் ஆஃப் டைம்
பேசுண்ணா. அந்த ஆறாம் நம்பரு கதறமுட்டியா?
ஆமா ஆமா,
குறுக்க யாரும் பேசக்கூடாதுப்பா, எல்லாருக்கும் ஒரே ரூல் தான்.
அதான் அதான் அதான். இல்ல உள்ள பாருங்க வேற மாதிரி தெரியறான்.
மூணு நாலு மணி ஆயிரும்.
அங்கே
இருக்கிற டீம்
இல்ல அதான் இங்க பாருங்க வேற மாதிரி தெரியறான்.
எவன்
அறுவடை இயந்திரம் வைத்திருக்கக்கூடிய முருகேசன் அவர்களுக்கும் அதற்கான கோப்பை வழங்கிய சிவகுமார்
அவங்க லீக் போட்டு விட்டுக்கிறாங்க.
மேஸ்திரி
மேஸ்திரி முள்ளு மேஸ்திரி என்கிற முள்ளு மேஸ்திரி அவர்களையும் அருமை அருமை அருமை
ஆடிட்டு போயிட்டா பிளாட் ஆயிட்டான். அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிச்சு டியூட்டி முடிச்சு.
வாழ்த்துக்கள். ஆட்டோர் மற்றும் மெனசி
ஏழு நாலா
ம் ம் ஆ
அடுத்த இரு அணிகளும் அருமை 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 வேல் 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 சிறப்பாக இரு அணிகளும் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். நடுவர் திருப்பி இறுதியானது, அதே உறுதியானது. நடுவு திருப்பு மீறி யாரும் எதுவும் பேசாதீங்கப்பா, சரியா கொடுப்பாங்க. கொடுக்கல நாங்க பார்த்துருக்குறோம். நடுவர் சரியா கொடுப்பாங்க. நடுவர் நம்புங்க, நடுவர் தான் உறுதி இறுதி. அதை நீ உறுதியா வச்சுக்கணும். பிளேயருக்கு போறா உங்க திறமையை வந்து கிரவுண்ட்ல காட்டுங்க, நடுவர் கிட்ட காட்டாதீங்க, இங்க வெளியே காட்டாதீங்க.
மாமனுக்கு ஒரு கோட்டை சொல்லு டயர்டாகிறாரு.
நாளைக்கு வெளியே கொடுத்துனே இருந்தீங்கன்னா பேசினே இல்லை.
சீருடை வழங்கிய நல்வுள்ளம் ராஜேஷ் தாபா அவர்களையும் மற்றும் பூவரசன் ஆசிரியர் அவர்களையும் இந்த விழாக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம். இரண்டாம் பரிசு வழங்கிய பதினஞ்சாயிரத்தி ஒண்ணு சேட்டு வேணுகுப்பம் மற்றும் கருணாகரன் வேணுகுப்பம் மற்றும் அசோக் வேணுகுப்பம் மற்றும் திருக்குமரன் அவர்களை விழாக்குழு சார்பாக
அந்த சின்ன பசங்களுக்கு இது கொடுத்துருக்கணும். போகும்போது ஒரு இது கொடுத்துருக்கணும். கொம்புட்டி சின்ன பசங்களா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஷீல்டு ஏமாது எங்க எங்க இருக்குது அது?
திருக்குமரன் டிரான்ஸ்போர்ட் அவர்களை இந்த விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
ஷீல்டா தெரியலடா, ஷீல்டு எங்க இருக்கு? அங்கே இருக்கு நமக்கு.
இதே மாதிரி ஒத்துழைப்பு அடுத்த ஆண்டும் நீங்க எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த விழாக்குழு சார்பாக நாங்க நன்றியோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கார்ல கொடுத்தாங்க, கார்ல கொடுத்துருவாங்க. எடுத்துன்னு சொல்லுவாங்க.
உண்மை.
மணி தேர்ட் ரைட். லாஸ்ட் டூ மினிட்ஸ். இந்த ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes. Audience கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. எல்லாம் கை தட்டி ஆடியன்ஸை உற்சாகப்படுத்துங்க. பொள்ளாச்சி பதினேழு, மருதம் பதினேழு, இரு அணியும் சமநிலை. பொள்ளாச்சி பதினேழு, மருதம் அணி மிக சிறந்த ரைடர். நைன் மருதம் அணி மிக சிறந்த ரைடர். பொள்ளாச்சி பதினேழு புள்ளி, மருதம் பத்தொன்பது. பொள்ளாச்சி பதினேழு, மருதம் பத்தொன்பது.
அப்பா, அரிய பசங்க அருமையா விளையாட்டாங்கடா. அட போதும் வாடா டேய் அப்பா, அதுக்குள்ளே பெட்டாப்பா அப்பா நியாயமா வந்து அப்படி இல்ல, நியாயமா வந்து கொடுக்குறானு போல
அம்பையர் ஸ்பாட்டன் ஸ்விட்சஸ் கொண்டாங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே அவர் வாங்கணும்.
தெரியுது தெரியுது.
பொள்ளாச்சி பதினேழு, மருதம் இருபது.
அதுக்குதான் அவன் அவ்வளவு தெரியும். ஒரு புடிச்சு கூட விட்டுடலாம் இவங்க, சரிதா?
மேட்ச் முடிஞ்ச டக்குனு பிளே பண்ணுங்க.
ஒரு பாயிண்ட் கூட விட்டுடலாம்,
Anyone speak? Marutham.
அவ்வளவுதான். ஒண்ணு ஒண்ணா கூட விட்டாவே போதும். வின் பண்ணிட்டாங்க பசங்க, அவ்வளவுதான். ஒண்ணு ஒண்ணா.
பொள்ளாச்சி பத்தொன்பது புள்ளி, மருதம் இருபத்தி மூணு புள்ளி. Favour of Marutham. Super.
கூப்பிடுவோம்.
Third raid Pavi.
சரி, பக்கத்துல சொல்லுவாங்க. சரி, நாங்களே இந்த விளையாட்டை ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கேடி பாய்ஸ் அவர்களுக்கு தொடர்ச்சியாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ், முதல் பரிசாக வழங்கிய எங்கடா பிரேம் வராங்க. ஏ அவன் என் மச்சான் தான் பிரேம். பிரேம் அவர்கள் அருமையான இருங்க. மாபெரும் கபடி போட்டியை.